கெழுதகை நேயர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் பழமொழிகள் பத்து கூறப்போகிறேன். ஒன்று, பெற்றதெல்லாம் பிள்ளையாகுமா, நட்டதெல்லாம் பயிராகுமா? பெற்றதெல்லாம் பிள்ளையாகுமா, நட்டதெல்லாம் பயிராகுமா? இரண்டு, பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு. மூன்று, அழுது புரண்டாலும் மாண்டோர் வருவாரா? நான்கு, பெற்றவர் வயிற்றை பா பெற்றவள் வயிற்றை பார்ப்பாள், பெண்ஜாதி மடியை பார்ப்பாள். ஐந்து, பெற்று வைத்த பிள்ளையும் கொடுத்து வைத்த பணமும் எங்கேயும் போகாது. ஆறு, பேச்சு கற்ற நாய் வேட்டைக்கு உதவாது. பேசத் தெரியாதவன் ஏழு, பேசத் தெரியாதவன் படிப்பும் வீரம் இல்லாதவன் வாளும் பிரயோஜனம் இல்லை. எட்டு, பெண்ணுக்காக மலம் தின்னது போல். ஒன்பது, தலையில்லாமல் வாழ் வால் ஆடாது. பத்து, பேய்க்கு வாழ்க்கைப்பட்டால் பிடுங்குப்பட்டு தான் சாக வேண்டும். நன்றி, வணக்கம்.